ஏய் கேட்கணும் தானே. எவ்வளோ சொன்ன?
பாருங்க சாமி, 14,300 கொடுங்க சாமி.
எவ்வளோ சொன்ன? 14,300. என்னண்ணே ரெண்டு குட்டி தானே கிடக்கு.
14 ரூபா கொடுங்க சாமி. ஏன் சாமி குட்டி எல்லாமே 7 6 குட்டி நல்ல குட்டியா சாமி.
ஏண்ணே
6 நல்ல பெரிய குட்டி சாமி. கேளுங்க சாமி.
11 ரூபா இருப்போம்ண்ணே. எல்லாம் கிடா குட்டியா? 11 ரூபா.
13 ரூபாய் கேட்டாச்சு சாமி.
13 ரூபா கேட்டாச்சா? பெரிய கிடாய் 12 போட்டு விற்க முடியாது. 14 ரூபா கிடையாது கூட கிடாயா.
குட்டி வளர்ப்பு நல்லா புத்தக்கார குட்டியில
ஏதா பார்த்துட்டான். 27 ரூபா வேணுமா? ஆன் போறியா? கிடா போதும் கார்த்தி. ஆ வெறும் கிடாயா கிடக்கு, வெறும் பெருங்கிடாயா கிடக்கு கடைக்கு.
இழுத்துருவீங்களா வியாபாரம்?
27 ரூபாயா?
குட்டி போட சொல்லியிருக்கான்.
போன வாரம் கிடா கிடக்குல, அதை பார்க்கணும். போன வாரம் கிடா இல்லை, இந்த வாரம் கிடா இறங்கி கிடக்குல.
16 ரூபாய்க்கு கேட்கலாம் மச்சான்.
16 ரூபாய்னா வந்து விட்டுருங்கப்பா கிடாயா.
அது பழச்ச மட்டும் பார்த்து வெய்யி வெய்யி எங்கள் மாமாவுக்கு தெரியாத மாதிரி ஆகுது.
பழிச்ச மட்டும் பார்க்கணும். கிடா வாரம் கிடா கிடக்கல, போன வாரம் கிடா இறங்கல இல்லை.
நான் 15 ரூபா 15,500 கேட்டாங்க சார்.
ஆட்டுக்கு எப்படி பாங்க மழை கிடானப்பா ஆட்டில் கிடந்துச்சு.
ஆட்டுக்கு தான் கேட்குறோம்.
இந்த இவங்க வருவாங்க கீழக்கரை பட்டினம் வருவாங்க.
வருது
வெறுங்கடா விற்காது அந்த
முகத்தை காட்டாதே.
காமிடா, அவங்க மாத்த காமிடா. சொல்லுடா, எவ்வளோ பெட்டி கொடுக்குறியாடா? வாடா. எதுக்கு எவ்வளோ ராஜனியா? இதெல்லாம் கடைக்கு இருக்க வேண்டியதானே, எதுக்கு கொண்டு வந்து விற்கிற?
கடை கேட்டால் ஒன்றுமே கட்டாது.
கட்டாதா?
அளவா
எவ்வளோ இதெல்லாம் கிடா குட்டியா? எவ்வளோ சொன்ன?
என்ன பண்ணதியா?
எவ்வளோ சொன்ன?
நீ படிக்க போற மாதிரி தெரியல. இவரோட சுத்தி சந்தை சந்தையை சுத்தி பார்க்க வேண்டியது.
14ஆ?
இன்னைக்கு லீவுதே, மத்த நாள்ல நம்ம
14ஆம்டா. வளர்ப்புனா ஜெம்பரி வாங்க முடியாதுப்பா, செத்தான் எண்ணி. ஏன் இல்லை, நாங்கள் ரெண்டு ரெண்டு கிடா கம்பு கூட கொண்டு வந்து கொடுத்தாச்சு. மட்டும் தான் சம்பாதிப்பேன்.
5 போட்டா 2 கிடா குட்டி பொடி குட்டி கழிஞ்சிரும். 7 கழிச்சுக்கோ. அதுக்காக ஒரு குட்டி வந்து 2 ஆட்டு குட்டி தான். நல்லா கேரண்டி. போய்கிட்டே இருப்பான். 12,700க்கு ஒட்டு கேட்டிருக்கீங்க. இந்த பட்டி வெளியே சொல்றேன். என்ன கேள்வி கேட்குறீங்க?
12,700 கேட்டாச்சும் ஆனால் 11 ரூபாய்க்கு கேட்குறாரு அவர்.
ராமசாமி கேட்டா.
ஆ 7 குட்டியை ஒதுக்கி.
ஏய் நாம கிறங்கி போக முடியாது அந்த குட்டினா 11,600னா.
ஏய், தீனி திங்கிற குட்டி.
ஆ இதா எங்கே தண்ணி இருந்துச்சு நீ பார்த்த?
தீனி. ஆ, இது தீவனம் திண்டதான்.
தீவனம் அப்படியே கொழுப்படி அப்படியே இது தீவனம் எப்படி அது இங்கே இந்த குட்டி?
தீவனம் திண்டுச்சுன்னு அவன் தான் சொன்னேன்.
யார் சொன்னது?
அதான் இந்த ராசு.
தீவனம் என்ன ஒரு நாள் வச்சிருப்பாப்ல.
ஒரு நாள்ல ஆட்டுல
நேற்று சாயந்தரம் வாங்கிட்டு வந்து நைட் வச்சு தூக்கிட்டு வந்துருப்பாரு. தீவனம் இருக்கேன். இது தீவனம் தின்ற குட்டி ஆடாது. ஆட்டில் நடந்து போய் பிடிச்சி ஒதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. தீவனம் தின்னு இருக்கான்.
இல்ல, ஒரு சில குட்டி நல்ல குட்டியா இருக்குல்ல.
11,700 600 12 ரூபா தானே.
600 600.
இப்போ ஏற்று கேட்டு காசோட சேர்த்து 12 ரூபாயில.
ஆ,
இந்த குட்டி 12 ரூபாய்க்கு வாங்கி 6 ரூபா குட்டி 6 கிலோ கறி கூட வராத. குட்டி வாங்க முடியாது தம்பி. தை முடியிட்டு வாங்கிக்கிருவோம்.
தை முடியட்டுமா?
ம்
தையில எடுக்கணும் பாக்குறாரு தைக்குள்ள.
தைக்குள்ள சூடாக இருக்கும். தைக்கு அப்புறம் தான் ஆடு ஃபுல்லாக தைக்கு அப்புறம் தான் ஈனும். அப்புறம் தான் குட்டி கிளம்பும். டிசம்பர் மாதம் இந்த குளிருக்கு வந்து குட்டி ஆடு ஃபுல்லாக.
ஒரு மணி நேரம் ஆகும்.
ரெண்டு குட்டி பள்ளம் இருக்கு.
வேணா விடுங்க, முத முத கத்தி எடுத்துட்டேன்.
இல்ல இல்ல,
அப்ப என்னதான் செய்ய சொல்றீங்க?
12 ரூபாய் வெட்டிட்டு போறல.
சரி, மொதல் ஆடு உங்களுக்கு வந்தாலும் சரி வரலும் சரி சரியா தான் போங்க.
இல்ல இல்ல, 11 ரூபாய்க்கு இல்ல. அது என்னண்ணே இப்பவே ரெண்டு இருக்கு. 11,500 கேட்டுக்க கொடுக்கல.
சம்சாரி எவ்வளோ ஓடுறாங்க, நம்ம வாங்கி விற்கிறாள் விடுங்க.
இல்லண்ணே இல்லண்ணே இல்ல,
பல்லூட்டமா பேசாத. நம்ம இது ரெண்டு ஊட்டியா ஒதுக்கிட்டியா?
ரெண்டு குட்டி இருந்தா 14 ரூபா விடு. ஆ,
இது ரொம்ப ஒரு ரெண்டு ஒரு ஊட்டி தானே இருக்கு குட்டி. அது வந்து காசை குட்டியும் தேவையில்ல.
ஏனே ரெண்டு குட்டி தானே பல்ல, மத்த குட்டி பூரா எந்த குட்டி குறத்துல இருக்கு?
சரி, மொதல் ஆடு ஏதாவது தாரம் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா செய்யுங்க. நான் ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் குறைச்செல்லாம் கேட்கல, விடுங்க.
இல்ல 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 வர இல்ல வராது. கேள்வி மேல இல்லைன்னா அவ்வளோ நிற்க மாட்டேன், நான் கொடுத்துட்டு போயிருப்பேன்.
மொத மொத 9 விட்டேன்னா 9,000 நானும் அள்ளி கட்டிட போறேன்.
அள்ளி கட்டுறது சொல்ல விலையெல்லாம் இல்லை இல்லை, விலைக்கு நீங்க கீழே கேட்குறியா?
ரொம்ப நாளாச்சு மனசார வெட்டிட்டு போறேன்னு சொல்லுங்களா? எனக்கு செலவோட நீங்க சொல்ல 11,000 நான் கொண்டு எனக்கு கொண்டு வைக்கிறேன்.
11 கேட்டதுக்கு இங்கே இங்கே உங்க ஏரியாவில் கொஞ்சம் விற்கிறாள் தான் கேட்டேன். ராமபுரம் கேட்டது கொடுக்க மாட்டேன்ட்டேன். நான் பொய்யா சொல்றேன் நானு?
பொய் பேச மாட்டா நீ. நம்ம மாதிரி பட்டு பண்ணாலும் பேச பொய் சொல்ல மாட்டியா? ரெண்டு விட்டு தொல்லுதானே.
ஆமா, ரெண்டு குட்டி பொடி குட்டி தானே. நான் தான் சொல்ல இருக்கிறதானே, 9 தானே இருக்கு.
ரெண்டு விட்டு 2000 ரூபாய் 2000 ரூபாய் சேர்த்து பாருங்க.
ரெண்டு குட்டி தானே பள்ளமா இருக்கு. அப்புறம் மற்ற வீட்டுல எந்த குட்டி குறைச்சலா இருக்கு? இந்த வீட்டுல எத்தனை ரொம்ப குட்டி? இதுல எப்படி குட்டி? நம்ம பொய் பொருள் சொல்லி வியாபாரம் பார்க்குற ஆள் கிடையாது. என்னைக்கு
பேசுறேன். நீங்க 9 விட்டுனாலதான் நானும் யோசிச்சுக்கிட்டேன்.
9 குட்டி தான்.
ஏன்னா எவ்வளோ தூரம் மத்தியா கொம்பு கடாயா?
எங்கள் அம்மாள்கிட்ட கிடக்கு வேற வேலை.
எவ்வளோ நல்லா கொம்பு கடாயா கிடக்கு. எத்தனை குட்டி எடுக்கணும் நீ?
ஒரு 50
50ஆ?
50க்கு 100 இருக்கு.
பெரிய கும்பலா பாரு அடிப்போம்.
ஆ
பெரிய கும்பலா பாரு படிப்போம். போன வாரம் 17,000 15,000 ரூபாய்க்கு குட்டி வித்துச்சுடா. இந்த அந்த மாதிரி குட்டியை குட்டினா அப்புறம் எடுத்து விற்க முடியாதா, சமாளிக்க முடியாது. இவ்வளோ பெரிய குட்டியை இப்போ வந்து எவ்வளோ கேட்பாங்க? எனக்கு இப்போ குஞ்சு போகிற 8 ரூபா 9 ரூபா கேட்பாங்க, 16 ரூபா 17 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க.
8 ரூபா 9 ரூபாய்க்கு கேட்பாங்க.
இதையே குட்டி வாங்கி நம்ம தீவனம் போட்டு வளர்த்து ரொம்ப சிரமம். விலைக்கு வந்து தான் குட்டி எடுக்கணும்.
அதுக்கு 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 இந்த மாதிரி குட்டியே வாங்கி கொடுத்துடலாம்.
கட்டாயம் கிடையாது. அதுக்கு இப்படி குட்டியாக வாங்கி பனையில் விட்டு ஏற்றி விட்டு கொஞ்சம் பெருக்கடாக கொண்டு வந்து வித்துட்டு போயிடலாம். ஆனால் இது ஃபுல்லாக இது வரும், காணை வந்துடும்.
எது காண எதுக்கு?
இந்த மாதிரி குட்டிகளுக்கு வெப்பு வரும், காணை வரும், எல்லாம் வரும்.
முடிஞ்சு வேற விற்க முன்னாடியா விற்க
தெரியலண்ணே, இந்தா நிற்கிறாப்புல. 1 12.5, 25,000 ரூபா ஜோடி.
13.5 13.5
நான் தொட்டி போய்தான் செய்வேன். இன்னும் நானும் போய்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒரு அந்த நாள் போவேன். கட்டலை.
ஆ,
கொடுக்கலாம்ல.
வாங்கி சேர்த்துனா.
காசை பார்க்கக்கூடாதுப்பா, வாங்கன்னா காசை பார்க்கக்கூடாது. இன்னும் 11.5 கேட்டால் தான் வருது.
ம்,
11.5 கேட்டால் தான் வருது.
1100னா 6,700ல 6,500.
இல்லைப்பா, நம்ம அங்கே 13.5 கேட்டோம்ல, அந்த குட்டி தான் தீர்ந்துருக்கு.
ம், ரேட் அதிகம் தான் இது.
அடிச்சு கேக்குறீங்களா? அதேங்கடா. ஆடு ஓட உலகடா.
சரி சரி, மலைக்கு போயிட்டு வாங்க பத்திரமா.
அப்பாட்ட ஒரு கூட ஓடிக்கிட்டு பார்ப்போம். ஏன் இரு பாப்பா, குட்டி பார்ப்போம் போய். அவன் என்ன பண்ண போறான்? போவோம் போவோம் போவோம்.
மாடு.
போகுது
போங்க போனா 30,000. இப்ப கூட கனி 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 கனியை கூட்டிட்டு வாங்க, உங்களுக்கு 10,000க்கு தரேன்.
13 கேட்பாரு.
இந்தா இவர் கேட்கிறாரு 5,000க்கு. இவர் வாங்கி வைக்கிறவரு.
கூட கேட்டாங்க என்ன நீங்க கிடக்கி. அது கேட்டு அப்பயும் வந்தவொடனே அதை கேட்டா அது ஆட்டு கேட்டே கூட போய் கிடக்குது குட்டி.
இல்ல சொல்லாத, சொல்லி விட்டேன்.
ஆனா நானா உன்னை வாங்கி நஷ்டப்படுவேன். நானாச்சா ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாயா?
ஏய் நட்டம் போட நான் வாங்கலைல 20,000 நான் வாங்கினது எதுக்கு?
ஒரு நாளைக்குலாம் ஆமா 20 வாங்க. விடு சொல்லே.
அது கனின்னு கேட்கிறான்.
வாங்கி கூட
ஏங்க
அன்னைக்கெல்லாம்
கேட்டாங்க, அப்ப கூட கேட்டுருக்காங்க,
கனியை கேட்டு வாங்குங்க, அது கேட்கலாம்.
2 ரூபா வாங்கினமே, அதெல்லாம் எவ்வளவு தள்ளி தந்துமா? 1000 ரூபா தள்ளி தான் கேட்டு 2000 தள்ளி வருது.
கூட கேட்டாங்க.
நீ நிக்கல
மயம்ட்டு குட்டிங்க.
16 ரூபாய் கேட்டாங்க.
எவ்வளவு ஐயா? நீ நிக்கல 16 கடை வருது. நீ சத்தம் போட ஓட்டிட்டான் அவன் பாட்டி.
ஏய் 22,000 கேட்டேன், 22,500 கேட்டேன். அந்த குட்டிக்கார நீ ஆடு பொட்டை ஆடு வாங்கி விட்ட கதி தான் இது. உன் கதி போ. ஆமா சும்மா வெட்டக்கூடாது.
கட்டாது.
இந்த ரூபாய்
அவருதானே காட்டுக்காரர், அவருதான். 16 கேட்கும் போது கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. அம்மா
மாமங்க அந்த கடை காசு வாங்க போய்.
ஏ 25 ரூபா இருக்காமா?
பொய்யெல்லாம் பேச மாட்டேங்க.
நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட 14 ரூபா ரேட்டு யார் வெட்டினாலும் வெட்டிக்கன்ட்டு. ஆமா, 10 ரூபா வந்தாலும் சரி போனாலும் சரி. கிடாயெல்லாம் என்னண்ணே, இதெல்லாம் என்னண்ணே கிடா? என்ன உரைச்ச கிடாய் என்னண்ணே? கிராமத்துல வாங்க முடியும். அவர்கிட்ட கேளுங்கன்ட்டேன், அவர் எவ்வளவு கேட்டாருன்னு கேளுங்கன்ட்டேன். நீ என்ன, அவர் என்ன, அவர் என்ன சொல்லிட்டு போறாரு, அவர் கேட்கட்டுமேன்னு சொல்லிட்டு நானு.
1500 ரூபாய் கேளு கேளு சொல்லியிருக்காங்க.
சொல்லு வை.
இங்க இரு.
இருக்கிறதான் சாமி, நான் ஒன்றும் ஒளிச்சு மறைச்சு வைக்கல. சந்தை கடையில் நேரடியாக தான் ஆடிட்டு இருக்கிறேன்.
நல்லா இருக்குது, பார்த்து கேளு. குட்டியெல்லாம் பாரு.
இல்லை சாமி, நான்
என்ன?
ஏப்பா, இது என்னப்பா நீ இதுக்கு மேல என்னப்பா எங்கப்பா அந்த வாங்கி கொண்டு விற்கிறது?
என்ன குறைச்சா
குறைச்சாப்பா கேட்கிறான். சரி, நான் கேட்கையில 11 ரூபாய்க்கு கேட்கையில நீனோட அண்ணே பார்த்து கேளுன்னு சொன்னேன். கூடால எல்லாரும் சொன்னது நாங்க கேட்கிறோம், நீங்க தான் கேட்கிறீங்கல்ல. அப்புறம் இதுக்கு மேல நீ என்ன பாது?
சரி, ஒன்றும் சங்கடம் இல்லை. இல்லை சாமி.
விடுப்பா, ஏய் விட்டுருப்பா. ஏய் இங்க இரு, நான் புடிவாதத்தை கெடுத்து கேட்கலப்பா.
வாங்கல சாமி, முதல் போயிடும்.
வேணாம் விட்டுரு, அடே விலை கூட.
வாங்கல, முதல் போயிரும். எனக்கு முதல் போயிரும்.
அதை பார்த்துக்க.
ஆமா, வாங்கியிருந்தா அறுத்துட்டு போனேன்ற. நான் அப்படி ஆளு. 100 ரூபா கிடைச்சா போனேன், அறுத்துட்டு போனேன்ருவேன்.
சரி சரி, நீ 100 ரூபா கிடைச்ச கூட மாட்டேன்னு
அண்ணே விடுங்கண்ணே, குறைச்சா கேட்குறா, விடுங்கண்ணே. இங்க வாண்ணே. விடுங்க.
என்ன குட்டிக்கு என்ன?
அறுத்து விடுங்க, விடுங்க.
குட்டிக்கு என்ன?
எது?
600 சொல்லியாச்சு அவன்.
100 ரூபா மேலேயும் சொல்லியாச்சு.
இல்ல இல்ல, ஆறு பார்த்தாலும் பாரு, பிள்ளையாரா காசு கொடுக்க போறோம்.
அண்ணே விடுங்கண்ணே. சரி, எவ்வளோ குறைச்சாங்க விடுங்கண்ணே. இங்க பாருங்க.
எவ்வளவு?
இதை பார்க்க மட்டும் பாக்குறீங்க, இதுல என்ன?
இதெல்லாம் பாருங்க.
இந்த குட்டி என்ன?
நாலு குட்டி வச்சிருக்க பின்ன வைக்கிறது. பாருங்க.
சாமி, அறுப்பு அறுப்பு.
உங்க அவர் சொல்லிட்டாரு, 12,200 ரூபா போயிருவா. வாடா விட்டு 12,200.
சரி போடுங்கய்யா, புடிஞ்சு விடுங்க.
சரி, வா, சொல்லிவிடுங்க ரவி அண்ணே.
இல்ல கையடியா கொடுத்தா கொடுங்க, ஒரே பேச்சு. அருங்க, ஒரு குட்டி போடுங்க. 300 ரூபா போங்க.
விடுங்க அண்ணே சாமி.
நாங்க சொல்றோம் தட்டாதப்பா.
500.
விற்க முடியாது, விற்க முடியாது.
குட்டி அவர் குட்டி தான்டா, அவர் விற்க சொல்லி
விடுங்கண்ணே.
அருங்க அருங்க. வேணாண்டா விடுனே.
12
பேசுறது வாங்குறவங்களுக்கு நல்லா இருக்கணும். போய் நீ
எல்லாரும் நாங்களும் வாங்கணும் தான் வாங்கிட்டு வந்தோம்.
விடுங்க விடுங்க விடுங்க, சல்மான் சொல்லிட்டா விடுங்க.
அப்புறம் சும்மா பண்ணிக்கிட்டு கூட அப்புறம் 400 300.
சரி சரி சொல்லியாச்சு, விடுங்க விடுங்க, சொல்லியாச்சு.
ரெண்டு பேச்சு பேசியாச்சு வராம என்ன பேசுற அப்புறம்?
அண்ணே ரெண்டு ஊட்டி சொல்லியாச்சுண்ணே.
என்ன பேச்சு கேளுங்க வரேன்.
ரெண்டு ஊட்டியும் தனியா பேசுங்க.
பேச்சு சுத்தமா இருக்கணும். ஜோடிக்கு 500 ரூபா கூட. ஆமா, நீ வச்சுக்க, இல்லைன்னா அதுக்கு மேல நீ வச்சுக்க. பேச்சு சுத்தமா இருக்கணும்.
அண்ணே பேச்சு சுத்தமா இருக்கணும்.
ஆமா.
ரெண்டு ஊட்டி பேசுறது. அருங்க அருங்க அருங்க.
ஒதுக்குற மாதிரி இல்லைண்ணே.
வாங்குறாலும் நல்லா இருக்கணும்.
ஒரு குட்டி ஜோடிக்கு 500 ரூபா கூடிருச்சு. அதை பாத்துக்க. அது உங்க விருப்பம், நீங்க வேணாலும் வச்சுக்க. இல்ல இப்ப பொழுது போனதோட போயிட்டு போகுதுப்பா, வச்சுக்க. அது அதை பத்தி ஒண்ணும் கிடையாது.
சாமி சொல்லியாச்சு, நீங்க ரெண்டு ஊட்டியும் புதிச்சு ஒதுக்கி காட்டுனீங்க.
சொன்னாரு. நீங்க ரெண்டு ஊட்டி ரெண்டு ஊட்டி சொல்லக்கூடாது.
அது சொல்லு, அது பரவாயில்ல.
சொல்லியாச்சுல.
ரெண்டு விலைதான்ப்பா விலை சொன்னேன். வேணாம், ரெண்டு விலைக்கு
ஒண்ணு எப்படி வந்துடும்.
என்ன வச்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன பேசுற? அப்படி பேசாதப்பா.
வேணாம்ண்ணே, விடுங்க.
செத்த வச்சா?
நான்
ஏன்டே பேசுவானா? நீனே பேசுற. என்ன மனுஷன் பேச கிடையாது.
100 ரூபா என்ன?
ஒரு அடி அடிச்சு போட.
ஏடே, அதுக்கு பிடிச்சா ஆடு இல்லை, அப்படியே ஆடு கிடக்குது. இந்த ஆடு அதுக்கு கீழே கொடுக்குற ஆடு இல்ல. அதெல்லாம் வேணாம், நான் சொல்றதுக்கு 500 ரூபா குறைச்சிட்டேன்.
என்ன போட்ட குட்டி வித்து
ஆட்டை கொஞ்சம் போய் பாரியா. அது பூரா பல்லு காடு.
எவ்வளவு பார்த்தா ஒரு கிட்ட கூட வர மாட்டான். உன் மூஞ்சிய பார்த்தா எவ்வளவு வருவாங்க?
பேசாம. அந்த ஆட்டுக்கு காசு டேய் கொடுத்துடா. டேய், அந்த 500 புடியா ஆட்டுக்கு. எவ்வளோ? டேய், எவ்வளோ சொன்னா?
பாருப்பா, கிடாய் பாருப்பா.
யாரு?
உங்கள்கிட்ட அப்படி தட்ட மாட்டேன்.
டேய், அவர் சொல்லிட்டாரு, போட்டேன்.
எப்படி?
14,000.
இல்ல இல்ல, அதெல்லாம் வேணாம். அதே ஆடு நல்லா இருக்கு, இறக்கி ஆட்டை கையை வச்சு பாருங்க.
1300 ஜோடி.
வேணாம்.
நல்ல குட்டி.
நம்ம குட்டியா?
ஒரு குட்டி ஒதுக்கிக்கிறோம். ஆமா, 9 குட்டி இருக்கு. கொண்டு போ. ஒரு குட்டி நான் வாங்கி தரேன் உங்களுக்கு.
அஞ்சு குட்டி நல்லா இருக்கு.
இல்லை, ரொம்ப பெருசு. சிறுசானே பெருசாகு.
பெருசாகு.
கொடுத்தாச்சா அது? எவ்வளோ கொடுத்தீங்க? எவ்வளோ கொடுத்தியா?
11.
நாங்கள் என்ன வாங்க போகிறோம்? எவ்வளோ கொடுத்தீங்கன்னு சொல்லுங்க.
11.
ஆ வள
மொத்தத்தில் 11.5லேருந்து 1000 ரூபா தள்ளு மொத்தத்து.
ஜோடி 11 ரூபாயில் 1000 ரூபா கொடுத்தா 10,000 ரூபானே.
11.5ல.
11 10,500 ஜோடியா? வளர்ப்புக்கு தான் போதா? 10,500
என்னடா கூப்பிடுறாங்க, குட்டியை வாங்கி விட்டு போயிட்டாங்க போறாங்க, நம்ம குட்டி வாங்க முடியாது.
கொடுத்துட்டாங்களா? வாங்கியிருக்காங்களா?
ஏ தொழில அப்படித்தான் இருக்கு. நீ லாபம் சம்பாதிக்க எங்கிட்டே விட்டுட்டு போற? ஏ சேர்த்துனா பாரு. ஏ சேர்த்து கொடுத்துருவோமா? ஏ ஒட்டு. ஆ ஏய் சம்மதிச்சாலும் வாங்கிட்டு போனேன். நட்டா லாபம்னா என்னத்த பேசிட்டு இருக்க? ஏ ராமர்னே, நீங்க குட்டி பிடிக்கிறீங்களா? விற்க போறாங்க. அவர் சும்மா லட்சம் லட்சம் இருக்கிற காசை கொடுங்க, காசை கொடுங்க.
இல்ல இல்ல, ஒருத்தர் தான் கொடுக்க மாட்டேன். நீ விடுங்க.
12.5.
எவ்வளவு?
700 அருங்கண்ணே, 700 அருங்க, 700 அருங்க.
இங்க வா.
ஏய், வாங்க.
13,500 கேட்கறாங்களே. 100 ரூபா சேர்த்தா அருங்க.
50,000.
கூப்பிட்டு அறுத்து விடுவாடா.
ஏ விடுடா, ஆடு இல்லடா.
ஒரே ஒரு குட்டி பருவ குட்டி இருக்கு.
அது மட்டும் தான், மட்டும் தானே, அது மட்டும் தானே.
9 கிராம் குட்டி இருக்கு.
பூரா கிராவுட் தானே. ஒன்று தானே புறம்.
வேணுமா?
ஆந்திரா கூட அடுத்து.
13,500 கேக்குறாங்க.
போங்க, பிடிச்சா அறுத்து போங்க. குட்டிங்க போற சேத்தா.
அண்ணே, தெலுங்குல பேசுறானே, விடுங்கண்ணே.
500 கேக்குறா.
அவர் வாங்க, நின்று பாத்துக்கிறேன்.
600 நீங்க அறுத்துங்க. 600 அறுத்துங்க போங்க. அப்படி 50 ரூபா சேர்த்து கேட்கறாங்க.
பொய் சொல்லி யாரும்
யாரையும் போய் சொல்லல. 10 குட்டி 15 500 ரூபா. ஆமா,
கேட்கறாரு, 600 சொல்லுங்க.
15 500 ரூபா.
எந்த வண்டி? எந்த வண்டி? வாங்க வாங்க.
10 குட்டி, 10 குட்டி, 10 குட்டினே.
10 குட்டி.
என்ன தீர்ந்து போகுது? ஆட்டம் பத்தாது. இல்ல இல்ல, இந்த இதோட நிக்குது. இன்னும் மாடு வர நிறைய. மாடு வாங்க ஒரு சாமி, ஏன் சாமி அவசரப்படுறாங்க? வேணாம், இந்த மாடு வாங்கணும் சாமி. ஒரு கண்ட கட்ட
நீங்க மாடு வாங்க, நீ காசு கொடுங்க.
ஒரு ஆட்சி. ஆமா ஆமா ஆமா.